இந்த திட்டம் என்னவென்றால், எண்ணேகோல் புதூர் தும்பலஹள்ளியில வலது கால்வாயில 51 கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி வலது கால்வாய் மூலமாக தும்பலஹள்ளி அணைக்கு திட்டம் எடுத்து சென்று அங்கே அந்த டேம் தும்பலஹள்ளி டேம் வந்து 500 ஏக்கர் பரப்பளவில் உள்ள டேம். அந்த டேம் நிரம்பினால் கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் நேரடியாக, 30,000 ஏக்கர் மறைமுகமாக, 30,000 ஏக்கர் மறைமுகமாக பயன்பெறும். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு திட்டம். பெரிய திட்டம் என்ன பொறுத்து சின்ன திட்டம், ஆனால் பெரிய பயன் உள்ள திட்டம். அதே போன்று எண்ணேகோல் புதூர் படேதலா திட்டம், இது இடது கால்வாய் மூலமாக 22 கிலோமீட்டர் இந்த கால்வாய் மூலமாக படேதலா ஏரிக்கு எடுத்து செல்ல வேண்டும். படேதலா ஏரி 269 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பெரிய ஏரி இந்த பகுதியில். இந்த ஏரி இதுக்கு முன்பு மார்க்கண்டேய ஆறுல தண்ணி வரும் ஏரியில. மார்க்கண்டேய ஆறு வந்து கர்நாடகாவில் தொடங்குகிறது ஆறு. ஆனா இப்ப கர்நாடகாவில் நிறைய தடுப்பணை கட்ட காரணத்தால மார்க்கண்டேய ஆத்துல தண்ணி வர்றது கிடையாது. இதுல தென்பெண்ணையில ஆண்டுதோறும் 3-4 முறை வெள்ளம் போகும், வெள்ள அபாயம் வரும், வெள்ளம் போகும் 4-5 முறை. ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட 3 TMC, 5 TMC, 6 TMCன்னு கடல்ல வீணா கலக்கும். தண்ணி எங்க போகுது? கடலூர்ல போய் கலக்குது. கடலூர் நகரத்துல தான் இந்த தென்பெண்ணை ஆறு போய் கடல்ல போய் சேருது. ஒவ்வொரு வருஷமும் தென்பெண்ணை மூலமா 15 இருந்து 20 TMC கடலில் வீணாக கலக்கிறது. இதில் கால் TMC தண்ணி எவ்வளவு? கால் TMC தான் இந்த தும்பலஹள்ளி அணைக்கும் படேதலா ஏரிக்கும் எடுத்து செல்கிற திட்டம் இது. வெறும் கால் TMC, அவ்வளவுதான். இதற்கு எத்தனை போராட்டங்கள் செய்தோம். இன்னைக்கு இந்த திட்டம் வலது கால்வாய் திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 50 விழுக்காடு, அவ்வளவுதான். 50 விழுக்காடு இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப திட்டம் இல்ல, 2 வருஷமா நடக்கல. இந்த இடது கால்வாய் படேதலா திட்டம் 10 விழுக்காடு தான். ஏதோ இங்க ஏதோ பார்த்தா தெரியுது, ஏதோ கொஞ்சம் பேருக்குன்னு ஒரு கால்வாய் வெட்டி இருக்கிறாங்க, அதை கட்டியிருக்கிறாங்க கான்கிரீட்ல, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாசில்தார்லாம் போட்டாங்க. இப்ப 2 வருஷமா தாசில்தாரே கிடையாது. அப்போ என்னையா செஞ்சிட்டு இருக்கிறீங்க? இதுதான் ஏன் விவசாயியே நம்மளுடைய உயிர் நாடி. இந்த படேதலா திட்டம் நிறைவேறினால் நேரடியாக 5000 ஏக்கரும் மறைமுகமாக 25,000 ஏக்கர் பயன்பெறும். இந்த படேதலா திட்டம் நிறைவேறினால், எண்ணேகோல் புதூர் படேதலா திட்டம் நிறைவேறினால் கிட்டத்தட்ட 1 லட்சம் டன் கூடுதலாக உணவு உற்பத்தி செய்ய முடியும். 1 லட்சம் டன் உணவு கூடுதலாக உற்பத்தி செய்யலாம். இதெல்லாம் எவ்வளவு நன்மைகள். இது சாதாரண ஒரு சின்ன திட்டத்தினால இதை கூட செய்ய இப்பு துப்பு இல்லாத ஒரு அரசு. அசிங்கமா இருக்கு பேசுறதுக்கு. இது செய்யாம வேற என்னையா பண்றீங்க?